Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mango ice-cream cake. இது வந்து கண்டென்ஸ்ட் மில்க் எதுவுமே சேர்க்காதது. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு மேங்கோ மாம்பழம் எடுத்து நல்லா ஒரு பியூரே மாதிரி நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் நார் இல்லாத மாம்பழங்க. நீங்கள் நார் உள்ள மாம்பழம்னா நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து அந்த ஜவ்வாது அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு வெரைட்டி. இதில் வந்து அவ்வளோவா நார் இருக்காது. இப்போ பங்கனப்பள்ளி அந்த மாதிரி எடுத்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக நாராக இருக்கும். அதுவும் இல்லாமல் அது கொஞ்சம் வாட்ரியாக இருக்கும், அது நமக்கு செட் ஆகாது. இந்த மாம்பழம் வந்து நமக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் செய்யலாம் நல்லாவே சூட் ஆகும். என்னடா மாம்பழம் சீசன்லாம் முடிகிற டைமில் போடுறேன்னு நினைக்காதீங்க. எங்களுக்கு வந்து மாம்பழம் இப்போ தான் நல்லாவே கிடைக்கிது. அதாவது மே எண்டுலேருந்து தான் நல்லா மாம்பழம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு முன்னாடி இவ்வளோ நாளாக மாம்பழமே இல்லை. அதாவது மே ஸ்டார்டிங்லலாம் சுத்தமாகவே இல்லை. இப்போ ஜூன் மாதம் தான் நல்லா வந்து கிடைக்கிது எங்களுக்கு. அதனால தான் சரி அதை நம்ம வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி கூட நான் இதே Mango ice-cream cake செஞ்சுருக்கிறேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி, இது கொஞ்சம் வேறு மாதிரி. அதில் வந்து நம்ம சேர்த்த ப்ரொசீஜர் எல்லாமே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் வேறு மாதிரி. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நம்ம எடுத்தோன்னா ஈஸியாக வரும். நம்ம இது மற்ற மாம்பழங்களை வந்து தோல் வரைக்கும் எடுத்தோன்னா ஒரு மாதிரி கசக்கும், இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி நார் நாராக இருக்கும். இதில் வந்து அந்த மாதிரி இருக்காதுங்க, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். மாம்பழம் வந்து இன்னுமே டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ Whipping cream வந்து நான் எடுத்துருக்கிறேன். நான் வந்து இது ஒரு அரை கிலோ அளவிலான கேக் மாதிரி செஞ்சுருக்கிறேன். அதனால் அதாவது ஐஸ்கிரீம் கேக்கு நான் வந்து அதுக்கு 1 கப் Whipping cream எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பீட் பண்ணிடணுங்க. பாருங்கள், நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து அந்த நம்ம கேக்குக்கு க்ரீம் தடவுறோம்ல, அந்த அளவுக்கு போக வேண்டாம். அந்த அளவுக்கு ஸ்டிஃப் பீக் வரணும்னு இல்லை. கொஞ்சம் அந்த க்ரீம் வந்து நல்லா கலந்து ஒரு மாதிரி வாட்டரியாக, அதாவது நல்லா கொல கொல கொலன்னு இருந்தாலே போதும், தலை தலைன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணிக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன்னா ஞாபகம் மறதியாக ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வைக்காமல் விட்டுட்டேங்க க்ரீமை. அதாவது ஃப்ரிட்ஜுக்கு மாற்றணும் எப்பயுமே. நம்ம எப்போவுமே கேக் செய்யணுன்னாலும் சரி, இந்த மாதிரி ஐஸ்கிரீம் செய்யணுன்னாலும் சரி, 1 hour before வந்து க்ரீமை வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க. இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியாது, ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். நான் வந்து தெரியாமல் மறதியாக விட்டுட்டேன். ஆனால் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நமக்கு வந்து தானாகவே அது மெல்ட் ஆகிடுது. நம்ம பீட் பண்ண பண்ண நமக்கு வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டேன், ஸ்பூனில் எடுத்து எடுத்து போட்டேன் ஸ்கூப் மாதிரி. அதனால் எனக்கு கொஞ்சம் பீட் ஆகி இந்த மாதிரி கிடச்சிது. இப்போ வந்து இதை நல்லா பீட் பண்ணி நல்லா கலந்து எடுத்துக்கணுங்க. கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இன்றைக்கி இதுக்கு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் சேர்க்கணும். ஏன்னா மேங்கோவோட ஸ்வீட்னஸ் மட்டும் பத்தாது, நமக்கு விப்பிங் க்ரீம்லேயே கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் ஸ்வீட் ரொம்ப வேணும் அப்படின்னா அப்படி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மேங்கோவில் ரொம்ப ஸ்வீட் இருக்கும். அதுவும் இந்த வெரைட்டி மேங்கோ வந்து நம்ம சும்மா சேர்த்தாலே வந்து பயங்கர ஸ்வீட்டாக இருக்குங்க. நம்ம சாப்பிடும் போது நல்ல டேஸ்ட் இருக்கும் அதில். அதனால் நான் எப்பவுமே இந்த மேங்கோ வெரைட்டிக்கெல்லாம் வந்து சர்க்கரை கம்மியாக தான் சேர்ப்பேன். நார்மலாக விப்பிங் க்ரீமுக்கு நான் எப்பயுமே சர்க்கரை சேர்க்க மாட்டேன். இப்போ யாருக்காவது நான் ஆர்டர் எடுத்து செய்கிறோம், கேக் செய்யும் போது மட்டும்தான் நான் எப்பவுமே சுகர் ஆட் பண்ணுவேன். ஆனால் வீட்டுக்குன்னு நான் செய்கிறப்ப எப்பவுமே க்ரீமுக்கு சுகர் ஆட் பண்ண மாட்டேன். ஏன்னா எல்லோரும் வந்து இப்போ சுகர் கம்மியாக வேணும், ரொம்ப அறுக்கக்கூடாது அப்படின்றதுனால அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுவேன். இப்போ இந்த மேங்கோ பியூரியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு இதை மட்டும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம வந்து இதை கொஞ்சம் வைக்கிறேன். நான் கடைசியாக நான் அது எதுக்குன்னு சொல்கிறேன். இந்த பாருங்கள், இந்த அளவு போதும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாங்க. நான் வந்து ஒரு மாம்பழம் யூஸ் பண்ணேன். இது வந்து ஹாஃப் கேஜி காக கேக்கு. ஆனால் நம்ம இதே 1 kg செய்கிறோன்னா நமக்கு 2 மாம்பழம் தேவைப்படும். அது கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும் சைஸு. நமக்கு பார்க்குற அளவு வந்து பெருசாக இருக்கும். கேக்கோட சைஸ் வந்து ஹைட் வருங்க. எனக்கு வந்து இவங்க ஹைட் வேண்டாம். இது வந்து நான் ஒரு ஆர்டர் கேக்குங்க, இதையும் சொல்லிடுறேன். என் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் எங்கள் மாமாவுக்கு வந்து பர்த்டே வந்தது. அப்போ செஞ்ச கேக்குங்க இது. எனக்கு வீடியோ போட டைமே இல்லை, நான் ஊருக்கு போயிட்டேன். சில பல காரணங்கள் அப்படியே எங்கேஜ்டாக இருந்துட்டேன். ஆனுவல் லீவ்னாலே தெரியுமே, பசங்க வீட்டில் இருப்பாங்க, நமக்கு ஒரு சைலண்ட்டு இதுவே கிடைக்காது. அதனால் எனக்கும் போட முடியல. நானும் ஊருக்கு போக வர இருந்ததுனால என்னால் பண்ண முடியல. சரி இன்றைக்கி டைம் இருக்குது, நமக்கு வீடியோ போட்டுடலாம். எப்படின்னா பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. சரி இனிமேல் ஃப்ரீயாக இருக்கணும், நம்ம போடலாம் அப்படின்ட்டு இனிமேலேருந்து கொஞ்சம் ரெகுலராகவே நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேங்க. ரொம்ப கேப் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன் வீடியோ போட்டே. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு பீட்டாகி கிடச்சிருச்சு. இப்போ இதில் வந்து இதை வந்து நம்ம அந்த ஸ்ப்ரிங் டின்னுக்கு மாற்றிக்கலாங்க. ஏன்னா வந்து இது ஐஸ்கிரீம் கேக்குன்றதால நம்ம வந்து அந்த ஸ்ப்ரிங் பேன் இருக்கும்ல, அதுதான் யூஸ் பண்ண முடியும். நம்ம நார்மல் இதுவும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே கவர் போடணும், இப்படி எடுக்கணும், அது இதுன்னு எனக்கு கொஞ்சம் அதெல்லாம் பயம். நான் ஏற்கனவே கேக் பேஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து எக்லெஸ் ஸ்பாஞ்சு.
ஏதோ ஒரு நாள் வந்தது அன்றைக்கின்னு சொல்லிட்டு எக்லெஸ் கேக் தான் வேணும்னாங்க. சரி, ஒரே ஒரு லேயர் மட்டும் எக்லெஸ் கேக் மாதிரி ஒரே சின்ன லேயர், ஒரு மெலிஸ் லேயர் தான் பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் மேங்கோ கேக் போட்டேன் இல்லைங்க, மேங்கோ ஐஸ்கிரீம் கேக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் வந்து சைடில் பேப்பர்ஸ்லாம் போட்டேங்க. அப்போ தான் வந்து நம்ம எடுக்கும் போது அந்த ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா டின்னில் ஒட்டிக்கிச்சுன்னா நமக்கு பீஸ் மாதிரி நம்ம கேக் மாதிரி கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்காது, நல்லா இருக்காது. அதனால் இதை வந்து நான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். சரி, ஒரு நம்ம எடுத்து தானே கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வெயில் டைம் வேறு, அதனால் கொஞ்சம் மெல்ட் ஆகிற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து கடகடன்னு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டாங்க அவங்க. அந்த அளவுக்கு அன்றைக்கி செம வெயில். இப்போ பாருங்கள், நல்லா இது இந்த மாதிரி ஷேக் பண்ணி 4 தடவை டேப் பண்ணிட்டிங்கன்னா இந்த வந்து லெவல் ஆகிடுங்க. அதாவது நமக்கு வந்து மேலே சமமாக இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்க அந்த மேங்கோ பியூரே, அதை வந்து டெக்கரேஷன் மாதிரி பண்ணிக்க போகிறேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி செஞ்ச கேக்கில் எப்படின்னா நான் வந்து ஜெல்லி செஞ்சு மேலே ஒரு லேயர் மாதிரி போட்டிருந்தேன். அது இது இந்த தடவை வேண்டாம், ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சரி நான் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி கேக் சொல்கிறவங்க டிசைன்லாம் உங்கள் விருப்பம் அப்படின்னிடுவாங்க. அதனால் நமக்கு தோன்ற நம்ம கை வண்ணத்தெல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவேன் நான். எனக்கு ஏன் இஷ்டம்னு சொல்லிட்டாங்கன்னா இன்னும் கஷ்டம் எனக்கு. ஏன்னா வந்து யோசிக்கணும் நம்ம நிறைய. அவங்க ஒரு டிசைன் அனுப்பிச்சிட்டாங்கன்னா அதை பார்த்து அப்படியே காப்பி அடித்து பண்ணிடலாம். டிசைன் அனுப்பலைன்னா ஆஹா இது எப்படி செய்கிறது அதை எப்படி செய்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். ஒரு நாள் ஃபுல்லாக யோசிப்பேன், டிசைனெல்லாம் தேடுவேன், அந்த மாதிரி கொஞ்சம் வேலைலாம் பண்ணுவேன். அதனால் சரி இவங்க எப்போயுமே வந்து என் சிஸ்டரும் சரி பசங்க எல்லாருமே வந்து உங்கள் இஷ்டம் டிசைன் என்னென்னா போட்டுக்கோங்க, டிசைன் என்னென்னா போட்டுக்கோங்க சித்தி அப்படின்றவாங்க. அதனாலேயே நான் கொஞ்சம் குழம்பிடுவேன். சரி எனக்கு தோன்றதை செய்கிறேன் அப்படின்ட்டு தான் நான் எப்பயுமே செய்வேன். அதனால எனக்கு அது கொஞ்சம் நம்ம எது செஞ்சாலும் சூப்பர் அப்படின்னிடுவாங்க. அதனால் சரி நம்மளும் வந்து ஐயோ சூப்பர்னு சொல்லணும்னு எதிர்பார்த்துட்டு இன்னும் மெனக்கெடுவோம் பயங்கரமாக. அவங்க ஒரு டிசைன் அனுப்பிச்சிட்டா நமக்கு பிரச்சனை இல்லைங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம டிசைன் போட்டாச்சு, நமக்கு தோணுன டிசைன் இது. இதை வந்து நம்ம ஒரு கிளிங்கரா போட்டு சுற்றி தாங்க வைக்கணும் எப்போவுமே ஃப்ரீசரில் வைக்கும் போது. ஏன்னா மற்ற எதோட ஸ்மெல்லும் ஏறிடக்கூடாது. நம்ம எப்படி ஐஸ்கிரீம் ஸ்டோர் பண்ணுறோம், ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஏர்டைட் பாக்ஸ் மாதிரி அந்த மாதிரி போட்டு தான் இதை எப்பயுமே வைக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா மேலே ஒரு லேயர் மாதிரி அந்த ஐஸ் கட்டி வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருங்க. அது மாதிரி ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அப்போ கேக் கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா சீக்கிரமாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இதை மாதிரி போட்டோம்னா அந்த ஐஸ் லேயர் வந்து இந்த கவருக்கு மேலே தான் நமக்கு இதுவாகும், ஃபார்ம் ஆகும். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். அவங்க நாளைக்கு மறுநாள் தான் கேட்டாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. நல்லா ஃப்ரீஸ் ஆகட்டும். 8 மணி நேரம் ஓவர் நைட் ஃப்ரீஸ் ஆனாலே போதுங்க நம்ம ஐஸ்கிரீம் எதுவுமே. இப்போ இதை வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். வச்சுட்டு நான் உங்களுக்கு கடைசியாக அதோட கடைசி ஃபினிஷிங் எப்படி இருந்தது எல்லாமே காமிக்கிறேன் நான். நீங்கள் அதை பாருங்கள்.
இதுதாங்க அந்த ஃபைனல் லுக்கு. அக்கா பசங்க ரெண்டு பேருமே வந்து டியர் அப்பா அப்படின்னு மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் கட் பண்ண பீஸு உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா தெரியுது பாருங்கள். கீழே வந்து கேக் லேயர், மேலே வந்து ஐஸ்கிரீமு, மேலே வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் தெரியுது. இந்த ஐஸ்கிரீம் கேக்கை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.